என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் நீ ஓடும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் உன்னை நிழல் போல் உன்னை தொடர்ந்த காலம் இப்போது உனக்கு கடந்த காலமாக ஆகப் போகின்றது குழந்தையே. வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில் நீ பேர் ஒளியாய் ஜொலிக்கப் போகின்றாய். நீ வெற்றி பெறுவதற்கு என்ன விஷயங்களையெல்லாம் விட்டுக் கொடுத்தாய்? நீ சந்தித்த துன்பம், நம்பி உன்னை ஏமாற்றிய நபர்கள், சூழ்நிலை என அனைத்தும் உன்னை சூறாவளியாய் உன்னை சூழ்ந்த போதும் அதற்கு எதிராய் போராடி மேலோங்கி நின்றாய். உன் மனதைரியம் எத்தகையது? மற்றவரின் பேச்சுக்கள் உன்னை அம்பு போன்று காயப்படுத்தினாலும் எழுந்து நின்ற நீ நிச்சயம் வெற்றிக்கு பெயர் கொண்ட ஆத்மா நீதான் தங்கமே. உன்னை வளரவிடக்கூடாது என நினைத்தவர்கள் முன்னிலையில் விருட்சமாக வளர்ந்து நிற்கப் போகின்றாய். அதற்கான தேடலில்தான் உனக்கு அனுமதித்தேன். உன்னை மாயை விதி போன்ற எதிர்மறை நிழல்கள் உன்னை ஆட்டி படைத்தாலும் உன் எதிர்மறை நேரம் உன்னையே உனக்கு எதிராக சந்திக்க வைத்த போதெல்லாம் அதை மீறி எழுந்து தைரியமாக நின்றார். என்ன கம்பீரம் என் பிள்ளைக்கு என்று நான் பூரிப்படைந்தேன் தங்கமே. தேடிய விஷயங்கள் உனக்கு பதில் அளித்ததா? அதனால் உன் மனம் அமைதி அடைந்ததா என்று யோசித்து பார்த்தாயா? என்றைக்கும் ஒன்றை மட்டும் புரிந்து கொள். உன் சுழற்சியான எண்ணங்கள் தான் உன் நிம்மதி தொலைவதற்கான எதிரி. எதற்கும் அஞ்சாதே. மனதளவில் நொறுங்கிப் போயுள்ளாய் என்பதை நான் உன் saiappa அறிவேன் தங்கமே. நிச்சயம் உனக்கான விடியும் காலம் வரும். உன்னோடு நான் இருக்கின்றேன். அழாதே. கடைசி நொடியில் கூட உனக்கான அற்புதத்தை நான் செய்வேன். ஏனெனில் ஆட்டுவிப்பவன் நான் அல்லவா? விடியும் என்ற நேரத்தில் சூரியன் உதயம் ஆகாமல் இருக்கின்றதா? அதேபோல் வானம் கருமேகங்களா இருண்டு மழை பொழியாமல் இருக்கின்றதா? கடல் தண்ணீரை கரைக்கு வராமல் கொண்டுள்ளதா? இதற்கெல்லாம் இல்லை. அது எப்படி சாத்தியம் என்று நினைக்கும் உனக்கு உன் saiappa உன் உயிராய் போற்றும் சாயியின் கிருபை கிடைத்து நீ வாழ்வதற்கான பொற்காலம் வருவதும் சாத்தியம் தானே தங்கமே. நான் உன் saiappa கூறும் பொருள் விளங்குகிறதா? விளக்கிக்கொள். ஒரு கெட்ட விஷயத்திற்கு எதிர்வினையாக ஒரு கெட்டதை செய்ய வேண்டாம். அதற்கு பதிலாக நன்மை செய்யுங்கள். அது அவர்களுடைய உள்ளத்தில் உள்ள கெட்டதையும் அழிக்கும். மௌனமாய் சில நேரம், மனதோடு சில நேரம், மகிழ்ச்சியாய் சில நேரம், மன வருத்தத்தோடு சில நேரம் என்று கழிகின்றது ஒரு நாள் பொழுது உனக்கு. கலங்காதே. தடைகள் பல வந்தாலும் கலங்கி நின்று விடாமல் நம்மால் முடியும் என்று நம்பிக்கையுடன் முயற்சி செய் குழந்தையே. வெற்றி உனதாகும். சுயநலம் என்ற ஒன்று வாழ்வில் வந்துவிட்டால் இரத்த உறவாக இருந்தாலும் சரி, மற்ற உறவாக இருந்தாலும் சரி, ஒதுக்கப்படுகின்றன. சிரித்துக்கொண்டே கடந்துவிடு. உன் கஷ்டங்களை மட்டுமல்ல, உன்னை கலங்க வைத்தவர்களையும் தான். எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்ற கற்றுக்கொள்ளாதே.
அவரவர் பலன் அவரவர் அனுபவிப்பர். நேர்மைக்கு என்றுமே மரணமில்லை குழந்தையே. கவலையை விடு, மகிழ்ச்சியாக இரு. நீ எதிர்பார்த்த கதவுகளை மனிதர்கள் அடைக்கும் போது நீ எதிர்பாராத கதவுகளை கடவுள் உனக்கு திறந்து கொடுப்பார். நம்பிக்கையுடன் செயல்படு. சில மோசமான நாட்களை போராடி கடந்தால்தான் பல சிறந்த நாட்களை காண முடியும். உறவுகள் இரண்டு வகைப்படும். ஒன்று அன்பை தரும், மற்றொன்று அனுபவத்தை தரும். அன்பை தரும் உறவை மனதில் வை, அனுபவத்தை தரும் உறவை நினைவில் வை. நினைவுகள் சுகமானது என்று எல்லோருக்கும் தெரியும். ஆனால் அந்த நினைவுகள் கனமானது என்று சுமப்பவர்களுக்கு மட்டுமே தெரியும். என் செல்ல குழந்தையே, ஏன் நீ துன்பம் கொள்கின்றாய்? உன்னுடன் தான் அப்பா நான் இருக்கின்றேன் அல்லவா? எதை கண்டும் அஞ்சாதே, துணிந்து செயல்படு. உன் ஒவ்வொரு அசைவிலும் நான் வருவேன் தங்கமே. கலங்காதே. நீ வாழ்க்கையில் போராடும் கஷ்டங்கள் அனைத்தும் முடியப் போகின்றது. நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். ஒவ்வொரு தோல்வியும் ஒரு அனுபவம், ஒவ்வொரு இழப்பும் ஒரு லாபம், ஒவ்வொரு ஏமாற்றமும் ஒரு எச்சரிக்கை, ஒவ்வொரு காணாமல் போதலும் ஒரு தேடல். குழந்தையே, உன்னை நானல்லவா எப்போதும் பார்த்து கொண்டிருக்கின்றேன். அதனால் உனக்கு என்றுமே நன்மையே நடக்கும். வீட்டுக்கு அழைத்து உணவு கொடுத்தால் அது விருந்தாகும். கேட்டபின் கொடுத்தால் அது பிச்சையாகும். இருக்கும் இடம் தேடி சென்று கொடுத்தால் அது தர்மமாகும். யாரென தெரியாமல் கொடுத்தால் அது தானமாகும். எதையும் கடந்து போக தெரிந்த மனதிற்கு எதையும் மறந்து போக தெரியவில்லை. தனக்கென்றால் தவறும் சரிதான், பிறருக்கு என்றால் சரியும் தவறுதான். இன்றைய உலகில் எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்ற கற்றுக்கொள்ளாதே. அவரவர் பலன் அவரவர் அனுபவிப்பர். நேர்மைக்கு என்றுமே மரணமில்லை குழந்தையே. உன்னை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்வது உன்னுடைய பணமோ பொருளோ அல்ல. போதும் என்ற எண்ணமோ எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவமே ஆகும். இதை புரிந்து கொள். வாழ்வில் வெற்றி அடைவாய். வலிகள் கூட மறைத்து வைத்திருக்கும் வரைத்தான் அதற்கு மதிப்பு. வெளிப்படுத்தி விட்டால் அது ஒரு சாதாரண விஷயம். நற்செயலானது மற்றொரு நற்செயலுக்கு வழிவகுக்கும். கெடுசெயலானது மற்றொரு கெடுசெயலுக்கு வழிவகுக்கும். ஆகவே செய்வதை நன்றாக யோசித்து செயல்படுத்துங்கள். அன்பு குழந்தையே, சில நேரங்களில் ஆறுதல் தர யாரும் இல்லாத போதுதான் நீ ஆழமாக சிந்திக்க வேண்டும். உன்னை விட உனக்கு சிறந்த ஆறுதல் எதுவும் கிடையாது என்பதை. யாருக்காகவும் எதற்காகவும் நீ வாழத் தேவையில்லை. உன் எண்ணம் எல்லாம் பிறருக்கு சேவை செய்யும் உள்ளமாக மட்டும் இருக்க வேண்டும். அதுதான் நீ எனக்கு செய்யும் நன்றி கடனாக இருக்கும் குழந்தையே. நான் உன்னுடன் எப்போதும் இருக்கையில் நீ எதற்குமே கலங்கக்கூடாது. உனக்கு வேண்டியதை நான் செய்வேன்.
என் குழந்தைகளின் நல்வாழ்வுக்காகவே அவதரித்து வந்தவன் நான். நீயோ நான் தேடி கண்டுபிடித்த புதையல். இந்த புதையலை திரும்பவும் மண்ணில் வீசி எறிய விட மாட்டேன். இந்த சாகியின் குழந்தை உன்னை கண்ணின் மணியாக நான் பாதுகாப்பேன். நீ முயற்சிக்காத வரை உன்னால் எது முடியும் என்பதை நீ அறிந்து கொள்ளவே முடியாது குழந்தையே. விதியென்று நீ எதையும் விட்டு விடாதே. தொடர்ந்து போராடு. விதிவிலக்கென்று ஒன்று உள்ளது. கடலில் இருக்கும் அத்தனை நீரும் ஒன்று சேர்ந்தால் கூட ஒரு கப்பலை மூழ்கடிக்க முடியாது. கப்பலுக்குள் புகுந்தால் மட்டுமே அது சாத்தியம். வாழ்வில் எந்த பிரச்சனையும் உங்களை பாதிக்கவே முடியாது, நீங்கள் அனுமதித்தால் தவிர. இந்த கணத்தில் நீ மனதளவிலும் உணர்வளவிலும் எப்படி இருக்கின்றாய் என்பது நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் வெளிப்படுகின்றது குழந்தையே. வலிகளுக்கு நன்றி கூற பழகிக்கொள். உன் மனம் உடைக்கப்படும் ஒவ்வொரு தருணமும் நீ செதுக்கப்படுகின்றாய், உருவாக்கப்படுகின்றாய். பெண்கள் ஆண்களிடம் முதலில் எதிர்பார்ப்பது மரியாதைத்தான். மரியாதை மட்டும்தான். அதை அவளுக்கு கொடுத்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை எவ்வளவு அழகாகும் என்று உங்களுக்கு புரியும். மணிக்கணக்கில் பேசுவதை விட்டுவிட்டு மனம் திறந்து சில நிமிடம் பேசுங்கள். உறவுகள் நிலைத்து நிற்கும். என் தங்கமே, யாரையும் நம்பி வாழ்வது வாழ்க்கையல்ல, நம்பிக்கையோடு வாழ்வது தான் வாழ்க்கை குழந்தையே. சோர்வடைந்து விடாதே. வாழ்க்கை நீ எதிர்பார்க்காத நேரத்தில் தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வரும். நம்மில் நாம் திருப்தி காணாவிட்டால் அதை வெளியே தேடுவது பயனற்றது குழந்தையே. மிகவும் பிடித்தவர்களிடத்தில் உரிமை எனப்படுவது புரிதலோடு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். கட்டாயத்தின் பேரில் பறித்து கொள்ளக்கூடாது. பணத்தை வைத்து எந்த ஒரு உறவையும் மனிதரையும் தாழ்வாக கருதாதீர்கள். வாழ்க்கை நிரந்தரமில்லாதது. நொடியில் அனைத்தும் மாறிவிடும். எப்படி பேச வேண்டும் என்று கற்றுத்தர நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஏன் பேசாமல் இருக்க வேண்டும் என்பதை கற்றுத்தர வாழ்க்கை மட்டும்தான் உள்ளது. சுற்றி பலர் உயர்ந்து கொண்டிருக்க தாம் இத்தனை உழைத்தும் அப்படியே இருக்கின்றோமே என ஏங்குவது நல்லது கிடையாது குழந்தையே. ஏனெனில் உன் களம் வேறு, உன் திறன் வேறு, உன் காலம் வேறு. எனவே யாரையும் உன்னுடன் ஒப்பிட்டு பார்க்காதே. உழைப்பை மட்டும் விட்டு விடாதே. உனக்கான சமயம் கண்டிப்பாக வரும். காத்திரு. இவ்வுலக வாழ்க்கையில் நீ சம்பாதித்துக் கொள்ள வேண்டியது பொறுமை மட்டுமே. பற்றற்று வாழ்வதென்றால் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஓடிப்போய் சந்நியாசி ஆவதல்ல. இருப்பது போதும், வருவது வரட்டும், போவது போகட்டும், மிஞ்சுவது மிஞ்சட்டும் என்று சலனங்களுக்கு ஆட்படாமல் இருப்பதே பற்றற்ற வாழ்க்கையாகும். கொடுப்பது இறைவன் என்று உணர்ந்து கொண்டால் கிடைப்பது எதுவும் தாழ்வாக தெரியாது குழந்தையே. உலகில் அவரவர் செய்த தவறுக்கு அவரவர் தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும். நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும். அழுவதும் தவறில்லை, விழுவதும் தவறில்லை.
ஆனால் அழுத பின் சிரிக்காமல் இருப்பதும் விழுந்த பின் எழாமல் இருப்பதும் தான் மிகப்பெரிய தவறு குழந்தையே. உனக்கென ஒரு வழியை நான் அமைப்பேன். உன் சுமை அனைத்தையும் நான் சுமப்பேன். நீ செல்லும் வழிகளில் வழித்துணையாக நீ அறியாமலேயே நான் உன்னுடன் வருவேன் குழந்தையே. ஒருவரின் சூழ்நிலை தெரியாமல் அவர்களை பற்றியோ அவர்களின் செயல்களை பற்றியோ விமர்சிக்காதீர்கள். ஏனெனில் ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். எந்த உறவு உன்னை வெறுத்து தள்ளியதோ அதே உறவு உன்னை தேடி வரும்படி நான் செய்வேன் குழந்தையே. உன் சோகம், கண்ணீர், மனவலி, வேதனை அனைத்தையும் நான் அறிவேன். கவலைப்படாதே. உனக்கான மன வலிமையையும் மன மகிழ்வையும் நான் நிச்சயமாக தருவேன். வருத்தப்படாதே, அழாதே, குற்றமாக கருதாதே, வருத்தப்படாதே குழந்தையே. தோல்வி வரும்போது துவண்டு போகாதே. துன்பத்தை பெரிதாக நினைத்து இன்பத்தை இழந்து போகாதே. உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன. அவற்றை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வதற்காகவே இந்த சின்ன சறுக்கல் என்பதை உணர்ந்து புத்துணர்ச்சியோடு எழுந்து நடமாடு. குழந்தைகள் தவறு செய்வது இயல்பு. உன் தாயாய் தகப்பனாய் நான் கண்டிப்பேன். உன்னிடம் பிழை இருந்தால் அதை மாற்றி அமைக்க வேண்டியது நான். அதற்காக என் குழந்தையை எப்படி பிடிக்காமல் போகும் எனக்கு? உன்னை விட்டு எப்படி செல்வேன் என்று நினைத்தாய்? ஒருபோதும் உன்னை விட்டு விலக மாட்டேன் தங்கமே. நன்றாக பேசுபவர்கள் எல்லாம் நமக்கு நல்லதையே செய்வார்கள் என்று நம்பிக்கை கொள்ளாதே. என்று உன்னை கவனித்து வருகின்றேன். உன் எண்ணம் தடுமாறும் போது உன்னை நல்வழிப்படுத்தி தூய சிந்தனையை நான் அளிப்பேன். உன் எண்ணங்களை ஆராய்ந்து உனக்கு என்ன தேவையோ எது நல்லதோ அதை மட்டுமே நான் அளிப்பேன். சொந்தங்களினால் வரும் சோகங்களை விட சோகமான நேரத்தில் வரும் சொந்தமே உனக்கு நிரந்தரம். அந்த நிரந்தரமான சொந்தம் நான் ஒருவனே. உன்னை காக்கும் கடவுளாக உன்னுடன் இருப்பேன். பிரியமானவர்கள் நம்மை எப்போதும் காயப்படுத்த மாட்டார்கள் என்று எண்ணி விடாதே. சில சமயம் எதிரியை விட மோசமாக காயப்படுத்தி விடுவார்கள். அனைவரிடமும் விழிப்புடனே இரு குழந்தையே. அவமானத்தை அனுபவமாக எடுத்துக்கொள். அவமானப்படுத்த ஒருவன் இல்லை என்றால் உனக்கு தன்மானம் என்ற ஒன்று தெரிந்திருக்காது. முயல்பவனுக்கு தட்டி கொடு, இயலாதவனுக்கு விட்டு கொடு, கேட்பவனுக்கு சொல்லிக் கொடு. வாழ்வில் விழுந்தவனை தூக்கிவிடு. கடவுள் உன்னை ரட்சிப்பார். என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று யோசித்துக் கொண்டிருப்பதை விட முயற்சித்து பார் குழந்தையே. உரிமை உண்டு என எண்ணினாலும் நமக்கு மதிப்பு இல்லை என்று தெரியும் போது ஒதுங்கி இருப்பதே நல்லது. எடுத்து வைப்பது சிறிய அடியாக இருந்தாலும் எட்டுவது சிகரமாக இருக்க வேண்டும். எது எப்படியோ வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கவலைப்படவே கூடாது. நாம் பார்க்காத கஷ்டமா என்று வாழ்க்கையை நகர்த்தி கொண்டே செல். துணையாக நான் இருப்பேன். விட்டுப்போன உறவு அது கெட்டுப்போன உணவிற்கு சமம். தூக்கி எறிவதே உன் உடலுக்கு நலம். மனம் சொல்லும் வழியில் நீ செல்லாமல் நீ சொல்லும் வழியில் மனதை செலுத்திப்பார். வெற்றி உனக்கே.
நீ என்னை மனதார saiappa என அழைத்தால் மறுகணமே உன் அருகில் வந்து விடுவேன். உன் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும் குழந்தையே. உன் தொழிலில் முன்னேறுவதற்கான வழிகளை நானே காண்பிக்கின்றேன். என்றும் உன்னை மற்றவர்களிடம் கையேந்த நான் அனுமதிக்க மாட்டேன் தங்கமே. என் நிழலில் நீ இருக்கும் வரை நான் உன்னை பாதுகாப்பேன் என்று உனக்கு நான் உறுதி அளிக்கின்றேன். துன்பத்தில் தூரமாக இருந்தவன் இன்பத்திலும் தூரமாகவே இருக்கட்டும். நெருங்க ஒருபோதும் அனுமதிக்காதே. ஒருவர் திமிருக்கு பின்னால் இருப்பது கோபம், கோபத்திற்கு பின்னால் இருப்பது ஏமாற்றம், ஏமாற்றத்திற்கு பின்னால் இருப்பது அன்பு மட்டும்தான் குழந்தையே. என் தங்கமே, சீக்கிரமே உனக்கு நல்ல வழி பிறக்கும். என்னை முழுவதுமாக நம்பு. அப்போது உனக்கு இளைப்பாறுதல் செய்வேன். என்னிடம் முழு மனதோடு கேள். என்னிடமுள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். சோதனையும் வேதனையும் உன்னை சோர்ந்து போக செய்வதற்கு வருவதில்லை, போதனை செய்வதற்காகவே வருகின்றன. போதனையை உணர்ந்தால் உனக்கு சாதனையாக மாறும். ஒவ்வொரு நிலையை நினைத்தும் வேதனைப்படுகின்றார். பிள்ளை நலனை நினைத்து வேதனை, இழந்து போனதை நினைத்து வேதனை, நோகு செய்தவர்களை நினைத்து வேதனை. இப்படி வேதனை மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகின்றார்? உனது கவலையால் எதையேனும் சாதிக்க முடிந்தால் சொல்லேன். கவலை என்பது உன் மனதை என்பால் திருப்பாமல் கட்டி வைக்கின்ற வலை. முதலில் இந்த வலைக்குள் இருந்து வெளியே வா. அப்போது எனது அனுகிரகம் உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எனது அனுகிரகத்தாலேயே உனது கிரகம் சரியாகும். உன்னை பற்றி ஒருவன் பேசுகின்றான் என்றால் அவன் நீ சுமந்து கொண்டிருக்கும் சுமையை சுமப்பதற்கு தயாராகின்றான் என்று அர்த்தம். நன்கு அறிந்து கொள் தங்கமே. ஒருவன் இன்னொருவனை பற்றி குறை பேசும்போது அவன் அனுபவிக்கும் மன சங்கடங்கள் அனைத்தும் திசை திரும்பி குறை பேசுபவனிடம் சென்றடையும். அதனால்தான் மனிதனின் வாழ்க்கை ஒரு நிலையில் இருப்பதில்லை. எதையும் சிந்தித்து செயல்பட்டால் நல் வாழ்க்கையாக அமையும் உன் வாழ்க்கை. தைரியத்தின் முதல் சோதனை தோல்வியின் மனம் தளராமல் இருப்பது தான். பைத்தியக்காரனை நிச்சயம் திருத்திவிடலாம். ஆனால் தற்பெருமை பேசுபவனை மட்டும் ஒருபோதும் திருத்தவே முடியாது குழந்தையே. முடிந்துவிட்டான் என்று நினைக்கும் போது எழுந்து தைரியமாக நில் குழந்தையே. எதிரியும் சிலிர்த்து போவான். வாழ்க்கையில் மனநிறைவை தருவது அன்பை நோக்கி செல்லும் பயணத்தில் மட்டுமே. பகைவன் படுக்கையில் இருக்கும்போது விசாரிப்பதும் எதிரி இல்லம் வரும்போது உபசரிப்பதும் உயர்ந்த பண்பாடு குழந்தையே. இந்த குணம் உள்ளவர்களிடம் கடவுள் எப்போதும் நிலைத்திருப்பார். செய்த பாவங்கள் கேள்வி கேட்கும், செய்த புண்ணியங்கள் பதில் சொல்லும். உனக்கான வழி திறந்தே உள்ளது. இலக்கை அடைய பயணித்திடு. வழியில் திகைத்து நின்று விடாதே. ரசித்து முன்னேறி செல். வேண்டாம் என்று தூக்கி எறியப்பட்ட விதை கூட மரமாக வளர்ந்து வருகின்றது. உன்னை வேண்டாம் என்று தூக்கி எறிந்தவர் மத்தியில் எழுந்து தைரியமாக வா குழந்தையே. வாழ்க்கையில் உன்னை வெல்ல யாரும் இல்லை.
கண் இமைக்கும் நேரத்தில் எதுவும் மாறலாம். எனவே அனைவரையும் மன்னியுங்கள். முழு மனதுடன் அன்பு செலுத்துங்கள். நாளை என்ன நடக்கும் என்பதை பற்றி அதிகமாக யோசிக்காதீர்கள். என் வைரமே, உனக்கான ஒன்றை உன் வீட்டிற்கு கொண்டு வருகின்றேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. மனம் தளர வேண்டாம். என் மீதுள்ள நம்பிக்கை தீவிரமானால் உனக்கு அனைத்தும் ஜெயமே. Sai கைவிடுவது போலத்தான் தெரியும். கொஞ்சம் பொறுமையோடு காத்திருந்தால் Sai உன்னோடு தான் இருக்கின்றேன் என்பது உனக்கு புரியும். உன் வார்த்தைக்கு மதிப்பில்லாத இடத்தில் மௌனமே சிறந்த மொழி. தெளிந்த மனதோடு இரு. ஏன் குழம்புகின்றாய்? ஏன் தடுமாறுகின்றாய்? எதிர்காலத்தை பற்றிய பயம், நிலைமை என்ன ஆகுமோ என்ற கவலை வேறுனக்கு. நான் இருக்கும்போது எதற்காக வீண் கவலை குழந்தையே? அனைத்தையும் நான் சீர்படுத்துவேன். நான் உனது இல்லத்தில் வந்து குடி புகுந்து கம்பீரமாக அமர்ந்திருக்கின்றேன். ஆகவே உனக்கு இனி நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.